தமிழ் திரையுலகில் பேரதிர்ச்சி. பழம்பெரும் நடிகை ரோஜா அவர்கள் வீட்டில் ஏற்பட்ட சோகம். ஒரே மகள், அன்பு மகள், பாசமகள் காதல் தோல்வியால் தற்பொழுது விபரீத முடிவை எடுத்துள்ளார். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, ஆந்திராவில் முதலமைச்சருக்கு தங்கையாக, உடன்பிறவா தங்கையாக அமைச்சர் பதவி வரை கொடுத்து அழகு பார்த்த ஆந்திராவில் தற்பொழுது எதிர்க்கட்சியாக கூட வர முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. சினிமாவிலும் தற்பொழுது நடிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லையா அல்லது ஆந்திராவில் ஏற்பட்டுள்ள அரசியல் பிரச்சனையால் நடிக்கவில்லையா என்று தெரியவில்லை. ஆனால் ரோஜா அவர்களை பொறுத்தளவிற்கு கடந்த கால வாழ்க்கையை பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டில் மட்டுமே ஏகப்பட்ட ரசிகைகளையும் ரசிகர்களையும் கொண்டுள்ளது. ரஜினி, கமல், சத்யராஜ், விஜயகாந்த் இவர்களுடன் ஜோடியாக நடித்து புகழ் பெற்றார். தமிழ் மட்டுமல்ல, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஆந்திரம் என்று பல்வேறு திரைப்படங்களிலும் பல்வேறு மொழிகளிலும் நடித்து தனது திறமையை வெளிக்கொண்டு வந்தவர். தற்பொழுது சினிமாவில் இருந்து விலகி அரசியலில் ஈடுபட்டு மிக முக்கியமான அரசியல் கட்சியின் தலைவராக செயல்பட்டு வருகிறார். ஆனால் இவரது குடும்பத்தில் சரியான கவனத்தை செலுத்த முடியாமல் இவரது வாழ்க்கை மாறியது. சினிமாவில் இருக்கும் பொழுதும் சரி, அரசியலுக்கு வந்த பிறகும் சரி, குடும்பத்தில் அதிக அளவு இவர் தலையீடு இல்லாமல் கணவர் தான் முழுவதுமாக கவனித்து வந்தார். இவரது கணவர் பிரபல இயக்குனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த சில மாதங்களாகவே தனது மகளின் நடவடிக்கையை பார்த்து சந்தேகமடைந்த ரோஜா அவர்களது கணவர் ரோஜாவிடம் தெரிவிக்க, இதை பற்றி ரோஜாவும் கண்டுக்காமல் இருந்துள்ளார். நேற்று முன்தினம்தான் அறையில் விபரீத முடிவை எடுத்த துணிந்தார். அவசர அவசரமாக வேலையாட்கள் மூலமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பிறகுதான் தெரிய வருகிறது, ரோஜா அவர்களது மகள் காதல் தோல்வியால் இந்த முடிவை எடுத்துள்ளார். பிரபல அரசியல் கட்சியின் மகனை தான் காதலிக்கிறார். அதுவும் ஆளும் கட்சியின் அமைச்சரின் மகன். தற்பொழுது எதிர்க்கட்சியும் ஆளும் கட்சியும் எப்படி சம்பந்தியாக முடியும்? இதற்கு வீட்டார் முழுவதுமாக எதிர்ப்புகளை தெரிவித்துள்ளனர். சேர முடியாது என்ற அச்சத்தின் காரணமாக இந்த முடிவை எடுத்திருப்பதாக தகவல்களும் கிடைக்கப்பெற்றுள்ளது. சாமானிய நபர்களுக்கும் இந்த பிரச்சனை தான், உச்ச நட்சத்திரமாக இருக்கக்கூடியவர்களது குடும்பத்திலும் இந்த பிரச்சனை தான். அவரது உடல்நிலை தற்பொழுது நன்றாகவே இருக்கிறது. சமூக வலைதளங்களில் பலரும் போலியான தகவலை வெளியிட்டு வருகிறார்கள்.